தீபாவளிக்கு முன்பாகவே வங்கி கணக்கிலே இரண்டாயிரம் ரூபாய் பணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. பிஎம் கிசான் திட்டம் என்பது நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டம் என்பது விவசாயிகளுடைய வங்கி கணக்கிலே ஆறாயிரம் ரூபாய், அதாவது வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி என்பது வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் என ஒரு ஆண்டிலே மூன்று தவணை தவணைகள் என்பது விடுவிக்கப்படும். பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு இதுவரை இருபது தவணைகள் பணம் என்பது வழங்கப்படும். பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டம், அதாவது பி எம் கிசான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தில் இருபத்தி ஓராவது தவணை பணம் எப்போது செலுத்தப்படும் என்று விவசாயிகள் ஆவலுடன் எதிர்பார்த்தாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலே தீபாவளிக்கு முன்னதாக வந்தால் உதவியாக இருக்கும் என்று நிறைய விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய எதிர்பார்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு ஏற்கனவே சில விவசாயிகளுக்கு நிவாரணம் இருக்கிறது. ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், உத்தரகாண்ட் மற்றும் இமாச்சல பிரதேசத்தில் உள்ள விவசாயிகள் வங்கி கணக்குகளுக்கு முன் முன்பணமாக மத்திய அரசு ஒரு குறிப்பிட்ட தொகையை மாற்றி இருக்கிறது கூட சொல்லலாம். இதற்கு காரணம் இந்த மாநிலங்களில் கனமழை, வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் பிற கடுமையான இயற்கை பேரழிவுகள் ஏற்பட்ட சேதங்களை கருத்தில் கொண்டு மத்திய அரசு முன்கூட்டியே பி எம் கிசான் அறிவித்திருக்கிறது. அதே நேரம் மற்ற மாநிலங்களுக்கான பி எம் கிசான் திட்டத்தின் அடுத்த தவணைக்கான நிதி எப்போது விடுவிக்கப்படும் என்று குறித்து அதிகாரப்பூர்வமான தேதியை மத்திய அரசு அறிவிக்கல. இந்த நிலையிலே பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் இத்தவணைக்கான, அதாவது இந்த இந்த தவணைக்கான இரண்டாயிரம் ரூபாய் தீபாவளி பண்டிகைக்கு, அதாவது அக்டோபர் இருபதாம் தேதிக்கு முன்னதாகவே விவசாயிகளுடைய வங்கிக் கணக்குக்கு செலுத்தப்படலாம் என்ற தகவல் என்பது இருக்கிறது. ஏனென்றால் கடந்த ஆண்டு பி எம் கிசான் திட்டத்தில் பதினெட்டாவது தவணை அக்டோபர் ஐந்தாம் தேதியும் ஐந்தாம் தேதியும் பதினைந்தாம் தவணை நவம்பர் பதினைந்தாம் தேதி இடப்பட்டிருக்கிறது. பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரம் ரூபாய் தீபாவளி பண்டிகைக்கு முன்னர் செலுத்த வாய்ப்பு என்பது இருக்கும் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதனால் உங்கள் வங்கிக் கணக்கை சரிபார்த்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு. அதற்கு முன்னதாக, அதாவது இந்த வருடத்திற்கு முன்னதாக மத்திய அரசு செலுத்தக்கூடிய அந்த வேளையிலே தீபாவளி பண்டிகை வரக்கூடிய சூழலில் அதற்கு முன்னதாகவே இரண்டாயிரம் ரூபாய் விவசாயிகளுடைய வங்கி கணக்கிலே செலுத்தி வைத்தார். அதே போலத்தான் இந்த முறை இருபத்தி ஓராவது தவணை பணம் கண்டிப்பாக தீபாவளிக்கு முன்னதாகவே அவரவர் வங்கி கணக்கிலே செலுத்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது பி எம் கிசான் யோஜனா திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே அதிகப்படியான விவசாயிகள் பயன்பெற்றிருந்தாங்க. இப்ப குறிப்பிட்ட விவசாயிகள் மட்டும்தான் பயன்பெற்று வர்றாங்க. என்ன காரணம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அதிலே இ கேஒய்சி முறை என்பது சரியான முறையிலே செய்யாத விவசாயிகள் இ கேஒய்சி செய்தும் நிறைய விவசாயிகளுக்கு பணம் வரல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருபத்தி ஓராவது தவணை பணம் என்பது வருகின்ற தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாகவே கண்டிப்பாக வங்கி கணக்கிலே செலுத்தப்படுவதற்கு அதிகப்படியாகவே வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.